சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ sevvai pillayar viratham, avvayar viratham, அதுக்கு தாங்க இந்த அரிசியை களைஞ்சி காய வச்சுருக்கேன். ஒரு கப்புங்க, மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு மாவரிசி, பச்சரிசியும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கலாம், ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரிசியை களைஞ்சிட்டு இந்தமாரி ஒரு ஒயிட் துண்டில் போட்டு அரிசியை காய வைங்கங்க. நம்ம இடியாப்பத்துக்கு அதிரசத்துக்கெல்லாம் நம்ம காய வைப்போம்ல, சேம் அதே பக்குவம் தாங்க. கையில் அரிசி லைட்டாக ஒட்டணும், இந்த ஈரமெல்லாம் நல்லா ஓரளவு நல்லா எவாப்ரேட் ஆகணுங்க. நான் அரிசி காஞ்சதும் எந்த பக்குவத்தில் இருக்குன்னு காமிச்சிட்டு அரிசியை நான் மாவாக பொடிச்சிட்டு நான் காட்டுறேங்க. நான் அடுத்தது கொழுக்கட்டையெல்லாம் நான் எல்லாம் செஞ்சுட்டு, கொழுக்கட்டையை செஞ்சதுக்கப்புறம் அது எப்படி பண்ணேன் என்ன ஏதுன்றதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி பிள்ளையாருக்கு கொழுக்கட்டையை படைச்சும் காட்டுறேங்க. இந்த sevvai pillayar viratham எப்படி கடைப்பிடிக்கணும், எப்படி செய்யணும், இதுக்கு என்ன கதை, இது எல்லாத்தையுமே போன வருஷம் sevvai pillayar விரதத்தை எப்படி பண்ணணுன்றதுக்கான வீடியோவை நான் பதிவிட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். அதே மெத்தட், அதே சேம், எல்லாம் அதே தான். இந்த தடவை நான் அந்த அளவுக்கு எவாப்ரேட்டாக நான் உங்களுக்கு வந்து எதுவும் நான் காட்டல. ஜஸ்ட்டு கொழுக்கட்டையை மட்டும் சுட்டு செவ்வாய் பிள்ளையார் பிள்ளையாருக்கு படைச்சிட்டு நான் காட்ட போகிறேங்க. ஓகே, நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த செவ்வாய் பிள்ளையாரை எப்படி செய்யணும், விரதம் எப்படி மேற்கொள்ளணுங்கிறத நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் பார்த்து அதேபடி நீங்களும் செய்யுங்கங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, அரிசி நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ ஒன்று ரெண்டு தான் ஒட்டுது பாருங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. இந்த அளவு பக்குவம் இருந்தால் போதும். ரொம்பவும் ட்ரையாக விட்டிங்கன்னா அப்புறம் அரிசி மாவு மாதிரி பவுடராக ஆகிடுங்க. அரிசியில் ஒரு ஈரத்தன்மை இருக்கணும், ஆனால் அதே சமயத்தில் தண்ணி இருக்கக்கூடாது. அவ்வளோதான். ஓகேயா? இப்போ இந்த அரிசியை தொட்டோன்னா நல்ல ஈரத்தரம் தன்மை கைக்கு நல்லா தெரியுது. இந்த பாருங்கள், ஒட்டுனா ஒட்டுது, இப்படி தட்டினா கொட்டிடும். அவ்வளோதான். இதாங்க கரெக்டான பக்குவம். நான் மாவு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த மாவை நல்லா சலிச்சிட்டேன். நைஸ் பவுடராக இருக்கு பாருங்கள். சூப்பராக வந்துருச்சுங்க மாவு. கப்பி பாருங்கள், கொஞ்சோண்டு தான் இருக்குது. இதை நம்ம வேறு எதுக்காக பயன்படுத்திக்கலாம். இல்லை நம்ம டெய்லி கோல மாவு போடுறோம் இல்லையா, அந்த மாவோட கூட இதை கலந்துட்டு கூட நம்ம கோலம் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த அரிசி மாவு அப்படியே இருக்குது. நான் வந்துங்க நல்லா கொஞ்சம் பெருசாக உள்ள ஒரு தேங்காயை உடச்சி அதில் ரெண்டு பாதியாக உள்ளதில் ஒரு பாதி தேங்காயை நான் எடுத்திருக்கேங்க. நான் இதை நல்லா மிக்சியில் விப்பர் மோடில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு அதை இந்த மாவோட சேர்த்து உப்பு போடாமல் செய்யணுங்க இந்த கொழுக்கட்டை. அதுதான் ரொம்ப முக்கியம். உப்பில்லாத கொழுக்கட்டை அருமையாக வருங்க. பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு நம்ம அந்த கொழுக்கட்டையை செஞ்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணனா நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. ஔவையார் வந்து பெண்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு அருமையான விரதங்க பிள்ளையார் விரதம் இது. வீட்டில் தரித்திரியம் இல்லாமல் செல்வ வளம் பெருகி நிம்மதி, மகிழ்ச்சி, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, குழந்தை பேறு, திருமண தடை, எந்த காரியமாக இருந்தாலுங்க பிள்ளையாரை நம்ம வேண்டிக்கிட்டு செய்யணும். இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை வருஷத்தில் மூணு தடவை பண்ணுவாங்கங்க. தை மாதம், ஆடி மாதம், மாசி மாதம். இந்த மூணு மாதத்துலேயும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதங்களை செய்வாங்க. இதுக்கு ரைமிங்காக ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கங்க. அசந்தா ஆடி, மறந்தா மறந்தா மாசி, தவறுனா தை. அந்த மாதிரி சொல்லுவாங்க ரைமிங்காக, நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக. இன்னொரு தடவை சொன்னேன், அசந்தா ஆடி, மறந்தா மாசி, தவறுனா தை. ஓகே, இந்த மாதங்களில் வர செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம வந்து இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை செய்யணும். இன்னொன்று முக்கியமாக இதோட விரதத்தோட தாத்பரியமே நைட்டு தாங்க செய்யணும். முற்றிலும் இது ஆண்கள் யாரும் பார்க்கக்கூடாது. இந்த கொழுக்கட்டையை ஆண்கள் யாரும் சாப்பிடக்கூடாது. இந்த செய்கிற கொழுக்கட்டையை வீட்டில் உள்ள நம்ம பெண்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நைட்டில் செஞ்சு காலையில் சூரிய உதயத்துக்குள்ளே இந்த சுவாமியை கும்பிட்டுட்டு இந்த கொழுக்கட்டை எல்லாமும் சாப்பிட்டு முடிச்சிடணுங்க. ஓகே, இதில் படைக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் நம்ம எது எது வீட்டுக்கு தேவையோ அதை எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு மித்த எல்லாத்துலேயும் நான் அருகில் உள்ள நம்ம கிள கிணறு, குளம், குட்டை, ஆறு, நதி நீர்கள் எதில் வேணாலும் கரைச்சி விட்டுடணுங்க. ஓகே, வாங்க இப்போ நான் மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ இந்த தேங்காயை திருவி இந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சிட்டு கொழுக்கட்டை செய்ய வேண்டியதாங்க. பாருங்கங்க, இந்த சலிச்ச மாவோட அந்த ஒரு முடி தேங்காயை நல்லா மிக்சியில் விப்பர் மூடில் விட்டு விட்டு அரைச்சி இந்த மாவோட சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதை கொழுக்கட்டை மாவு மாதிரி பிசைய வேண்டியதாங்க. முதல்ல தேங்காயும் மாவுமா சேர்த்து நல்லா பிசைங்க. ரொம்ப மாவு டைட்டாக இருந்ததுன்னா சும்மா லைட்டாக லிட்டில் பிட்டாக தண்ணியை தெளித்து பிசையணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தொர தொரன்னு ஆகிடும். நம்ம பிள்ளையார் சுத்திக்கெல்லாம் கொழுக்கட்டை மாவு எப்படி கெட்டியாக பிசைவோம் அதே மாதிரி தான் பிசையணும். சேம் மெத்தடு தான். அதில் உப்பு போடுவோம், இதில் உப்பு கிடையாது. அதில் மாவில் தேங்காய் போட மாட்டோம், இதில் மாவில் தேங்காய் போடுறோம், அவ்வளோதான். மற்றபடி கொழுக்கட்டை செஞ்சு வேக வைக்கிறதெல்லாம் கொழுக்கட்டை வேக வைக்கிற அதே மெத்தடு தாங்க. நான் மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, நல்லா மாவை டைட்டாக பிசைஞ்சிட்டேன். சும்மா லிட்டில் பிட்டாக தண்ணியை தெளித்து தாங்க பிசையணும். ரொம்ப தண்ணி தெளிச்சிடக்கூடாது. மாவோட பக்குவம் எப்படின்னா பாருங்கள், மாவை பிசைஞ்சது அப்புறம் கை பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், பிசு பிசுன்னு. இதாங்க மாவோட பக்குவம். அவ்வளோதாங்க. இப்போ இனிமேல் நம்ம கொழுக்கட்டை செய்ய வேண்டியதுதான். நான் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுட்டு இட்லி பானையில் வேக வைக்கிறதுக்கு முன்னே திருப்பி உங்களுக்கு ஒரு தடவை இதை எப்படின்றத நான் சொல்லிவிட்டு நான் வேக வச்சு காட்டுறேங்க. ஸோ செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டையோட Ingredients, ப்ராசஸ் இதுதாங்க. நீங்கள் இதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு மாசி மாதம் வர அந்த செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யலாங்க இது. ஓகே, இப்போ பாருங்கங்க, அந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு ஒரு பங்கு மாவை இந்த மாதிரி நல்லா மொத்தமாக அடை மாதிரி தட்டிட்டேன். மிச்ச மாவை இந்த மாதிரி பண்ணியிருக்கேங்க. இது வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு விளக்கு ரெண்டு, உரல், அந்த குத்துற குழவி, அடுப்பு, வெத்தலை பாக்கு, இது வந்து முறம், அம்மி குழவி, இது பூனை காலுன்னு சொல்லுவாங்க அது, இது வந்து ராட்டி விறகு, இது வெத்தலை பாக்கு பழங்க எல்லாம் இந்த மாதிரி சாஸ்திரத்துக்கு எல்லாம் செய்யணுங்க இந்த மாவில். இதோட கதை ரொம்ப பெரிய கதை. அதை நான் போன வருஷ பிள்ளையார் சுத்தி விரதத்துக்கு ரொம்ப விரிவாக அழகாக சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் நான் அந்த கதையை திரும்ப நான் சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் அந்த லிங்க்கை போய் பாருங்கள். Two thousand twenty three, two thousand twenty four டூன்னு எல்லாமே நான் பண்ணியிருக்கேங்க. வருஷம் வருஷம் பண்ணதை நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை திருப்பி நான் இந்த வீடியோவில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தயவு செஞ்சு லிங்க்கை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியுங்க உங்களுக்கு.
ஓகே, இப்போ இதெல்லாம் அப்படியே வேக வச்சு எடுத்து வச்சுட்டு சாமிக்கு படைக்க வேண்டியதாங்க. இந்த விளக்கு, ராட்டி, விறகு, அம்மி, குழவி, உரல், உலக்க இதெல்லாங்க கதையில் வர ஒரு ஒரு பொருள்கள்ங்க. இதெல்லாம் அந்த பொருளை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் நம்ம இந்த கொழுக்கட்டையிலையும் அதை அதே மாதிரி ஷேப்பில் மோரார்லெஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதை மாதிரி ஒரு உருவகப்படுத்தி இந்த கொழுக்கட்டை மாவில் நம்ம ரெடி பண்ணி கொழுக்கட்டையை பண்ணணும். எப்பொழுதுமே ஒரு பூஜை பண்ணும்போது விளக்கு ஏற்றுவோம் இல்லையா நம்ம, அதுக்காக இந்த கொழுக்கட்டையை வச்சு பிள்ளையாருக்கு நம்ம படைக்கும் பொழுது இந்த விளக்கு மாதிரி இருக்கிறதுல நெய்யை ஊற்றி திரியை போட்டு இந்த விளக்கை ஏற்றி தாங்க பிள்ளையாருக்கு நம்ம படைக்கணுங்க நம்ம. ஓகே, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் டீட்டெயிலாக சொன்னேன், அவ்வளோதான். பாருங்கங்க, நல்லா சூப்பராக கொழுக்கட்டை வெந்து ஜம்முன்னு வந்துருச்சுங்க நல்லா. இப்போ அப்படியே இதை பிள்ளையார்ட்ட வச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டியதாங்க. என்னங்க, உங்களுக்கும் இந்த sevvai pillayar avvayar viratham kozhukattai பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட இன்க்ரீடியன்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். போன வருஷம் நான் அழகாக கதையோடு சொல்லி இந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக செஞ்சதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடித்த மாதிரி ஆகிடும். அதனால் நான் சிம்பிளாக கொழுக்கட்டையை மட்டும் செய்கிறத காமிச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி இதே முறையில் செஞ்சு பிள்ளையாருக்கு கொழுக்கட்டையை நைவேத்தியம் பண்ணி அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் கடாட்சத்தையும் பெறணும்னு உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த இது போன்ற ஒரு சிறப்பான ஆன்மீக பதிவிலையும் உங்களை நான் சந்திக்கிறேங்க. பபாய். என்னங்க, நல்லா சூப்பராக பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை பண்ணி sevvai pillayar kozhukattai பண்ணி நைவேத்தியம் பண்ணி சூடம் காமிச்சாச்சுங்க. அருமையாக ஜம்முன்னு நல்லபடியாக வந்துருச்சுங்க. நீங்கள் இதை ஒவ்வொரு வருஷமும் செஞ்சு பாருங்கங்க. உங்கள் வீட்டில் எப்படி ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் எல்லாம் எப்படி அடுத்தடுத்து நல்லா நடக்குதுங்கிறத நீங்கள் உங்கள் அனுபவத்திலேயே நல்லா தெரிஞ்சுக்குவீங்கங்க. நான் சொல்கிறத விட எதையுமே நம்பிக்கையோடு செய்கிறது தான். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறத விட நம்ம நம்பிக்கையாக பிள்ளையார் மேலே முழு நம்பிக்கை வச்சு நமக்காக ஔவையார் சொன்ன இந்த விரதத்தை நான் சொன்ன இந்த மூன்று மாதங்கள்லேயும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளையாருக்கு படைக்கும்பொழுது ரொம்ப நல்லா இருப்போங்க. கண்டிப்பாக என்னுடைய குடும்பத்தில் பிள்ளையாரோட அனுக்கிரகத்தில் நாங்கள் நல்லபடியாக சேமமாக இருக்கோங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. டச்சுடு.
தேங்க்யூங்க, thank you so much. வாழ்க வளமுடன். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. இதுதான் எங்களுடைய குட்டி பூஜா ரூம். ஓகே, பாய்ங்க. பாய் பாய்.